3, 2, 1.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களோ? என்னடா பார்க்குற? இங்கே பாருங்க, இவர் இங்கே படுத்துக்கிட்டு பார்ப்பாரு, அவரை பாருங்க அங்கே படுத்துட்டு. இது உங்களுக்குள்ள சேரா? ஆ கேட்குறேன், நாங்களாம் உட்கார வேணாமா? ஃபுல்லாக நீங்களே ஆக்குப்பை பண்ணிட்டா அப்புறம் நாங்கள் எங்கே உட்காந்து சாப்பிட்றதா? நாங்கள் தரையில தான் உட்காந்து சாப்பிடணுமா? முடிவே பண்ணிட்டீங்க. ம் பாருங்க, இது இல்லை இடுக்குல பூந்துக்கிட்டு விளையாடணுமா? எலி பிடிப்பான் பாருங்க. நீ கையை பிடிச்சுங்களேன், நீங்கள் ரொம்ப பண்றீங்க, புரியுதா? அந்த பாருங்க, கீரெல்லாம் போடுறீங்க. அதனால உங்ககிட்ட கையை கொடுத்தேன்னா நான் ரொம்ப சேஃப்டியாக தான் கொடுக்கணும். போடா, உனக்கு தான் அடிப்பியா நீ? நான் அப்போ அம்மா, அப்படி கண்ணு நோண்டி போடுவேன், கண்ணுல கையை விட்டு நோண்டிடுவேன். இப்போ என்ன பண்ணுவேன்? ரெண்டு பேரும் கை விடுறான் பாரு. நடுப்புற கையை நடுப்புற விடுறேன், என்ன பண்ணுவேன்? நடுப்புற என்ன பண்ணுவேன்? வாய வைப்பியா? வாய் வைப்பியா? ம் ஐயோ, இந்த பக்கம் கையை விட்டு அடிப்பேன், அந்த பக்கம் கையை விட்டு அடிப்பேன். இங்கே கையை வச்சா என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவே? என்ன பண்ணுவே? இந்த பக்கம் பார்க்குற. ஏய் குட்டிப்பையா, அம்மா குட்டிப்பையா, இந்த பக்கம் அம்மா. நான் நடுப்புற தான் கையை விடுவேன். என்ன பண்ணுவ? சேட்டக்கார பையன் என்ன பண்ற? விளையாடணுமோ? இவன் பாருங்க, க்ளோஸ்அப்ல பாருங்க இந்த பயலை. ஜிங் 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 ஜிங். ஒத்தக்கண்ணா ஒத்தக்கண்ணு குமா. அடிக்கிறானே அடிக்கிறானே, கையை பிடிச்சி கடிச்சு போடுவேன். நான் கடிச்சிட்டு வேண்டாம். அப்புறம் நீ தான் கடிப்பியா? நீ தான் அடிப்பியா? உனக்கு நெகம் இருக்குன்னு அடிக்கிறேன், நான் வாயை வச்சு கடிச்சிடுவேன். அப்புறம் என்ன பார்க்குற? பார்க்கத்தான் நான் அப்படியே அமைதியா இருப்பேன். கடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அரை கிலோ கறியை எடுத்துருவேன், பரவாயில்லையா? No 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 no. டிங் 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 டிங். அம்மா, இது அமைதியான பிள்ளை. இது பிள்ளை அந்த அளவுக்கு அடிக்காது. அந்த பிள்ளை நகத்தை போட்டு இழுத்துரும். இது வந்து சோம்பேறி மூக்கா, கொம்பேறி மூக்கா. என்னடா இவன் பார்க்குறான். நீ தாண்டா சரியா, நீ தாண்டி சரியான சேட்டைக்காரிடி நீனு, சேட்டைக்கார பொண்ணு. ஒத்த கண்ணு ஒத்த கண்ணு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாக்குது பாருங்க. ஏய் என்னடி இது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த கறி முக்கனுக்கான்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்க பாருங்க. என்னது இது? நீ என்ன காயின் பாக்ஸா? காயின் நான் வைக்கிறேன், டபக்குன்னு உள்ளக்க பிடிச்சி இழுத்துக்கிறேன். ம் காயின் நான் வைக்கிறேன். அக்கா முக்கா பிச்சு போடுவேன். குட்டி பையா குட்டி பையா, ஆத்தாடி, என்னடா நீ இந்த வேகத்துல வந்து டபக்குன்னு பிடிக்கிற? ஏ பாருங்கப்பா, அமைதியா தானே உட்காந்துருந்தேன். என்ன அவளுக்கு மட்டும் தான் கை சொந்தமா, எனக்கும் இந்த கை சொந்தம் அப்படின்னு வரான் பாருங்க. அப்படியாடா, உங்க ரெண்டு பேருக்கு நான் சொந்தமா? அப்ப என் பிள்ளைக்கு நான் சொந்தம் இல்லையா? ஆ உங்க ரெண்டு பேருக்கு தான் நான் சொந்தமா? புடிச்சுக்கா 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 புடிச்சுக்க புடிச்சுக்க. நீ பிடிக்கிறியா அவன் பிடிக்கிறியான்னு பார்ப்போம். ம் ரெண்டு பேரும் யார் பிடிக்கிறீங்க? கையை விட்டு விளையாடுறது ரொம்ப கடைசியில் என் கைக்கு பதம் பாத்திரம் வைக்கிறாதீங்க, ஆன்டிபயோட்டிக் ஊசி போட வச்சிடாதீங்க. ஏய் குட்டி பையா, தங்க பிள்ளை, முடிஞ்சிச்சு போ. என்கிட்ட நெட்டு இது டிபி ஜிபி காலி ஆயிடுச்சு. ஓகே.